சபோர்டினேட்டிங் கன்ஜங்ஷன்ஸுங்கிறது ஆங்கிலத்தில் ரெண்டு வசனங்களை இணைக்கிறதுக்கு பாவிக்கக்கூடிய ஒரு கன்ஜங்ஷன்ஸ் அமைப்பு. இங்கே வந்து என்ன செய்யணும்னா, ஒரு வசனம் இன்னொரு வசனத்தில் தங்கி இருக்கக்கூடியதான வசன அமைப்பு முறையாக இருக்கும். ஆஹ் இந்த சபோர்டினேட்டிங் கன்ஜங்ஷன்ஸுக்கு ஒரு உதாரணம் வென்னை பாவிக்கிறோம் நாங்கள். அதே போல் வைல பாவிக்கும் போது, அதே போல் இஃபை பாவிக்கும் போது, பிஃபோர் பாவிக்கும் போது, ஆஃப்டர் பாவிக்கும் போது, தோ பாவிக்கும் போது, ஆஸ் அல்ல சின்ஸ்ன்னு பாவிக்கும் போது இந்த வசனங்கள் வந்து ஆஹ் இணையும். இணையக்கல இந்த இணையப்பட்ட இணைஞ்சு வரக்கூடிய வசனங்களை நாங்கள் சொல்றது கம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ்ன்னு சொல்றது. அப்போ கம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸை உருவாக்குறதுக்கு நாங்கள் பாவிக்கக்கூடிய பே அந்த வசனங்களை இணைக்கக்கூடிய கன்ஜங்ஷன்ஸ்கள் தான் இந்த when, while, before, after, though, as, since. இப்போ உதாரணத்துக்கு வென்னை நீங்கள் பாவிக்கல, இப்போ வென்னை போடல போடலைன்னு சொன்னால் எப்படி வரப்போகுதுன்னு சொன்னால், I went to Kandy, நான் கேண்டிக்கு போனேன்னு வரப்போகுது. ஆனால் when I went to கேண்டின்னு போடும்போது இப்போ இன்னொரு வசனத்தை நீங்கள் கட்டாயம் போடணும். இப்போ when I went to Kandy I visited Dalada மாளிகாவைன்னு சொல்ல போறீங்க. ஏன்னு சொன்னால் இந்த வென்ட்னு சொல்லி பாஸ்டில் போடும்போது இங்காலையும் பாஸ்டில் தான் சொல்லணும். இப்போ when I went to Kandy I visited, நான் போய் பார்த்தேன், I visited Dalada Maligawa, I visited Peradeniya garden அப்படின்னு சொல்ல போறீங்க. அப்போ இது பாஸ்டில் வசனத்தை சொல்லும்போது இங்காலையும் பாஸ்ட்லேயே நீங்கள் முடிக்கணும். ரைட்? அப்போ நான் போன போதுண்டா அது வசனம் முடியல. பார்த்தேன், தலதா மாளிகாவை பார்த்தேன், அல்லது பேராதனியை விசி போய் போய் பார்த்தேன், பேராதனிய கார்டனை பார்த்தேன் என்று சொல்லக்கல தான் இந்த வசனம் முழுமையடையும். ஆகவே இந்த வசனங்களை இப்படி இணைக்கல இந்த வார வசனங்களை சொல்ற கம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ் சொல்றது. அதே போல நீங்க வைல் பாவிக்கல, I am sleeping, while I am sleeping, நான் தூங்கி கொண்டிருந்த கொண்டிருக்கிற வேளையில், இது பிரசன்ட் இருக்கிறதால கொண்டிருக்கிற வேளையில you are studying, அப்போ நீங்க படிச்சு கொண்டிருக்கீங்க, நான் தூங்கி கொண்டிருக்கிறதுல நீங்க படிச்சு கொண்டிருக்கீங்க என்று வரப்போகுது. இங்கே கண்டினியூஸ்னா இங்காலையும் கண்டினியூஸ் போடலாம். அதே போல if you meet Abdullah, நீங்கள் அப்துல்லாவை சந்தித்தால் இங்கால ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லணும். நீங்கள் please pass my salam, please please pass my regards, எனது சலாத்தை சொல்லுங்க அல்லது எனது வாழ்த்தை சொல்லுங்கன்னு சொல்ல போறீங்க. அதே போல பிஃபோர் you come home, இங்கே வந்து சிம்பிள் ப்ரெசென்ட்ல இருக்குது. நீங்கள் பிஃபோர் வீட்டுக்கு வாரத்துக்கு முதல் இல்லை, பிஃபோர்னா முதல்ல, பிஃபோர் you come home நீங்கள் வீட்டை வாரத்துக்கு முதல்ல ப்ளீஸ் இன்ஃபார்ம் மீ அல்லது ப்ளீஸ் கால் மீ அல்லது please pass the message, okay அப்படின்னு சொல்லலாம். அல்லது I will come, நான் வருவேன். அதே போல் after you clean the class, இங்கே வந்து பாருங்க, இதில் க்ளீன்டு பாஸ்டில் வந்துருக்குது. ஆகவே நீங்கள் கிளாஸை க்ளீன் பண்ண பிறகு I could sit, நாங்கள் உட்காரக்கூடிய மாதிரி இருந்துக்குது. I could sit, உட்காரக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அப்போ இங்கே பாஸ்டில் கேன் போடாமல் குட்டுன்னு மாற்றி போடுவோம், I could sit, right. அதே போல் தோ இந்த அல்லது ஆல்தோ, இந்த ரெண்டும் ஒரே கருத்து தான். You are a Muslim. இங்கே you are a முஸ்லீம்னா நீங்கள் ஒரு முஸ்லீம். Though you are a Muslim, நீங்கள் ஒரு முஸ்லீமாக இருந்து கொண்டு அல்லது முஸ்லீமாக இருந்த போதும் என்ன செய்யறல்ல, நீங்கள் செய்யாத வேலையை சொல்ற. You don't pray, நீங்கள் ப்ரே பண்ணுறது இல்லை. அல்லது you lies, ஏன்னா you lie, நீங்கள் பொய் சொல்றீங்க. Though you are a Muslim, you fight with others, you argue with others, right? அல்லது you steal something, right? அல்லது you cheat people அப்படின்னு நாங்கள் சொல்ல போகிறோம். இந்த இடத்துல வசனங்கள் இங்கே ப்ரெசன்ட்ல இருக்கிறதால இங்காலையும் ப்ரெசன்ட்ல வரும். இருக்கின்ற போது வரப்போகுது. ஆல்தோவும் அதே கருத்து தான். ஆஸ் அல்லது சின்ஸ் இந்த பாவிக்கல, இது ரீசனை சொல்றது. ஆஸ் ஐ ஆம் சிக், நான் சுகம் இல்லாமல் இருக்கிறதால. சின்ஸ் ஐ ஆம் சிக், நான் சுகம் இல்லாமல் இருக்கிறபடினால. சன I I am unable to come to office, I Khan come to office, right? I Khan go to school, right? அப்படி சொல்லலாம். அதே போல் இதே கருத்து தான், ஒரே சேம் சின்ஸ் போட்டாலும். டில் you come back, நீங்கள் வரும் வரைக்கும் I will wait for you, right? I was sick, எனக்கு சுகம் இல்லை, so I didn't go to school, right? I didn't come to class because I was sick. இப்போ இந்த இடத்துல அது சோ போடும்போது இது வந்து கோஆர்டினேட்டிங் கன்ஜங்ஷன்ஸ்க்குள்ள வந்துடும். இது வந்து கம்பவுண்ட் சென்டென்ஸ். ஆனால் பிகாஸை போடும்போது அது complex sentence. I didn't come to class because I was sick. Okay, இப்படி நீங்கள் வசனங்களை நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் கம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ் எல்லாம் மாற்றலாம். I study English, நான் ஆங்கிலம் படிக்கிறேன். என்ன நோக்கத்துக்காகன்னு சொல்லக்கல அந்த நோக்கத்தை சொல்லணும். So that I get my job, அதாவது I get my promotion. அப்போ ஸோ that போட்டிங்கன்னா அங்கே நோக்கத்தை சொல்லணும். I study English so that I get my promotion. And ப்ரொமோஷனை பெறுறது நோக்கத்தோட ஆங்கிலம் படிக்கிறேன் அப்படின்னு வரும். இப்போ இந்த இடத்துல when, while, if, before, after, though, as, since, till, because, so that இந்த சொற்கள் வந்து வசனங்களை இணைக்கும் போது வரக்கூடிய வசனங்களை கம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ் சொல்லுவோம். இந்த இணைக்கக்கூடிய அந்த சொற்களை கன்ஜங்ஷன்ஸ் நாங்கள் சபோர்டினேட்டிங் கன்ஜங்ஷன்ஸ் சொல்லுவோம். ஓகே.